சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் போக்குவரத்து துறை அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் மூலமாக ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு நாட்களை முன்னிட்டு சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் அறுநூத்தி ஐம்பது பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. மேலும் சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் நூற்றி பத்து பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. மேலும் சென்னை மாதவரத்திலிருந்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் இருபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். மேலும் ஞாயிறு அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படுமா? தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து கழகங்கள் தொடர்ந்து நஷ்டத்தில் இயங்கி வருகின்றன. இதன் காரணமாக நிதி சுமை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. விரைவில் சட்டசபை தேர்தல் வருவதால் தற்போதைக்கு பேருந்து கட்டணம் உயர்வு இருக்காது. அதே நேரம் எதிர்காலத்தில் பேருந்து கட்டண உயர்வு குறித்து பரிசீலனை செய்யப்படலாம். மேலும் தமிழகத்தில் கடைசியாக எப்பொழுது பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டது? தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கடைசியாக பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டது. அப்பொழுது தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான ஆட்சி நடைபெற்றது. அதன் பிறகு தற்போது வரை எந்த விதமான பேருந்து கட்டணமும் உயர்த்தப்படவில்லை என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.